விரட்டி விட்ட வெள்ளித்திரை, வேற வழி இல்லாம சின்ன திரையில காலத்தை ஓட்டுன நடிகைகள். திரைப்படங்கள்ல 80s அப்புறம் 90s காலகட்டங்கள்ல முன்னணி ஹீரோயின்களா நடிச்ச சில நடிகைகள் திரைப்படங்கள்ல ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்காம போக சீரியல் நடிகைகளா மாறி இருக்காங்க. ராதிகா 80கள்ல ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமலஹாசன் மாதிரியான பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்ச இவங்க ஒரு கட்டத்துல சீரியல் நாயகியா மாறிட்டாங்க. இவங்க கதாநாயகியா நடிச்ச அண்ணாமலை, சித்தி, வாணி ராணி, அரசி, சந்திரகுமாரி மாதிரியான தொடர்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. ரம்யா கிருஷ்ணன் வெள்ளித்திரையிலிருந்து சின்ன திரையில ஹீரோயினா மாறினவங்க ரம்யா கிருஷ்ணன். கல்யாணமாகி குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி இவங்களுக்கு குணச்சித்திர கதாபாத்திரங்கள் கூட எதுவுமே வெள்ளித்திரையில கிடைக்காத நிலையில சீரியல் கதாநாயகியா மாறி சின்னத்திரை ரசிகர்கள் மனசை கொள்ளையடிச்சாங்க. இவங்க ஹீரோயினா நடிச்ச தங்கம், வம்சம், கலசம், ராஜகுமாரி மாதிரியான சீரியல்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. மீனா நடிகை மீனா 30 வயதை கடந்ததுக்கு பின்னாடி தமிழ் படங்கள்ல ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்காம போக வேற வழி இல்லாம சன் டிவி சீரியல் பக்கம் சாஞ்சாங்க. அந்த வகையில இவங்க லக்ஷ்மி அப்படிங்கிற சீரியல்ல கதாநாயகியா நடிச்சாங்க. அதை தொடர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சின்னத்திரை அப்புறம் வெள்ளித்திரையில இருந்து ஒதுங்கிய சில வருஷங்கள் இருந்தாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு பின்னாடி இப்போ முக்கியத்துவம் கொண்ட குணச்சித்திர வேடங்களை தேர்வு பண்ணி சினிமாவில நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தேவயானி கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி பட வாய்ப்பை இழந்த நடிகைகள்ல ஒருத்தங்க தான் தேவயானி. இவங்க சன் டிவில ஹீரோயினா நடிச்ச கோலங்கள் சீரியல் 1000 எபிசோடுகளுக்கு மேல ஓடிச்சு. இப்ப வரைக்குமே இவங்களோட இந்த தொடருக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமும் இருக்கு. அதை தொடர்ந்து முத்தாரம், ராசாத்தி மாதிரியான தொடர்கள்ல நடிச்சாங்க. ஜீ தமிழ்ல 1-2 வருஷத்துக்கு முன்னாடி புது புது அர்த்தங்கள் அப்படிங்கிற தொடர்லயும் நடிச்சாங்க. அதே மாதிரி மாரி சீரியல்லையும் கேமியோ ரோல்ல நடிச்சிருந்தாங்க. சோனியா அகர்வால் காதல் கொண்டேன், கோவில், புதுப்பேட்டை மாதிரியான படங்கள்ல நடிச்சு 90s கிட்ஸுகளோட கனவு கன்னியா வலம் வந்த சோனியா அகர்வால் கல்யாணமாகி விவாகரத்து வாங்கினதுக்கு பின்னாடி சரியான பட வாய்ப்புகள் கிடைக்காம போக கலைஞர் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான நாணல் அப்படிங்கிற சீரியல்ல நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி இந்த தொடர்ல இருந்து பாதியிலேயே விலகிட்டாங்க. பானுப்ரியா 80கள்ல தமிழ் சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் பானுப்ரியா. இவங்க ரசிகர்களோட இவங்க கல்யாணமாகி கணவரை பிரிஞ்சு இந்தியா வந்ததுக்கு பின்னாடி தன்னோட மகளை வளர்க்கறதுக்காக சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க நடிச்ச பெண், சக்தி, மனசே மந்திரம், தெய்வம், பொறந்த வீடா புகுந்த வீடா மாதிரியான சீரியல்கள் நல்ல வரவேற்பு பெற்றது. சீதா பானுப்பிரியாவை மாதிரியே நடிகை சீதாவும் பார்த்திபனை விவாகரத்து செஞ்சதுக்கு பின்னாடி வெள்ளித்திரை வாய்ப்பு கிடைக்காம போனதும் சின்ன திரையில நடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க நடிச்ச வேலன், சமரசம், பெண், இதயம் மாதிரியான சீரியல்கள் நல்ல வரவேற்பை பெற்றது. சுபலக்ஷ்மி நடிகை சுபலக்ஷ்மி வெள்ளித்திரை வாய்ப்புகள் குறைஞ்சதுக்கு பின்னாடி ஆன்மீக தொடரா எடுக்கப்பட்ட சூலம் சீரியல்ல நடிச்சாங்க. இந்த தொடர் இவங்கள பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமாக்குச்சு. இந்த தொடர் முடிவடைஞ்ச கையோட வீட்டுல பார்த்த டாக்டர் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாங்க. அம்பிகா நடிகை அம்பிகாவும் கல்யாணமாகி குழந்தைகள் பிறந்ததுக்கு பின்னாடி வெள்ளித்திரை வாய்ப்புகள் கிடைக்காம போக இப்போ சின்னத்திரை சீரியல்களை நடிச்சிட்டு வராங்க. இவங்க சன் டிவில நடிச்ச நாயகி, அருவி மாதிரியான தொடர்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இப்போ மல்லி தொடர்ல ஹீரோவோட அக்கா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. குஷ்பு தமிழ் சினிமா ரசிகர்கள் கோவில் கட்டி வழிபட்ட நடிகை அப்படிங்கிற பெருமைக்குரியவங்க தான் குஷ்பு.
வெள்ளித்திரையில கதாநாயகி வாய்ப்பு கிடைக்காதப்போ சின்னத்திரை சீரியல்ல கதாநாயகியா மாறினாங்க. அப்படி இவங்க நடிச்ச கல்கி, பார்த்த ஞாபகம், லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் மாதிரியான தொடர்கள் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இந்த கதாநாயகிகள்ல உங்களோட மனம் கவர்ந்த சீரியல் கதாநாயகி யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.